நாம் கிராமம் கிராமமாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அதாவது 20 வயசுல இருந்து 30 வயசுல யாரும் வர வேணாம்னு சொன்னோம். எல்லாருமே இளைஞர்கள், பக்குவப்பட்ட பெண்கள் எல்லாமே வந்திருக்காங்க. எதிர்பார்த்தது 10,000 பேரு, திரண்டது 20,000 பேரு. இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் வெள்ளூர் நாடு, அஞ்சூர் நாடு, நாலூர் நாடு நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க. தயவு செய்து பந்தல் போட்டுக்கிட்டே இருக்கோம். எல்லாரும் வந்து வெயில நிக்காம நிழல்ல நிக்க. எந்த கடையும் நம்ம அடைக்க சொல்லல, அவர்களாவே கடையை அடைச்சிருக்காங்க. எந்த பேருந்தையும் மறிக்கல, பேருந்து டெப்போவா அவர்களாவே பிடிட்டாங்க. மேலூர்ல எந்த கடையும் திறக்கல, எந்த பஸ்ஸும் ஓடல. ஒரு 10% பேர் நீ வந்ததுக்கு இவ்வளவு பெரிய வெற்றி என்றால் நாடு வேண்டால் என்ன அதை சிந்திச்சு பாரு. அதே போல நமது கோரிக்கை என்னன்னா, கொலை செஞ்ச குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. இந்த விசாரணை அதிகாரியை மாத்தணும். பாதிக்கப்பட்ட ரம்புவுக்கு மற்ற சமூகத்தை போல அந்த என்ன சமூகத்துக்கு இழப்பீடு தரீங்களோ அதே இழப்பீடு எங்களுக்கு தரணும். அந்த பாதிக்கப்பட்ட தம்பி ராம்பிரகாசத்தோட மனைவிக்கு அரசு வேலை தரணும். இந்த 3 கோரிக்கைக்காண்டி தான் நம்ம உட்கார்ந்துருக்கோம். நம்ம தலைவர்கள் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன உரை நிகழ்த்துவார்கள். அதனால எவ்வளவு பேர் வந்தாலும் பந்தல் போட்டுட்டே இருப்பாங்க. அதே போல ஸ்டேஷன்ல நம் சமூகத்துக்கு எதிரான வேலை நடக்குது, அதை கண்டிச்சு நம்ம தலைவர்கள் பேசுவாங்க. அடுத்தபடியாக முக்குலத்தோர் பாசறை தலைவர் அண்ணன் சிற்றரசு தேவர் அவர்கள் இப்பொழுது கண்டன உரையாற்றுவார்கள்.
அன்பு தம்பி புது சுக்காம்பட்டி ராம் பிரகாஷனுடைய கொடூர மரணத்திற்கு நீதி கேட்டு இங்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற மேடையிலே அமர்ந்திருக்கின்ற சமுதாய தலைவர் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, இந்த இன உணர்வோடு ரொம்ப காலத்திற்கு பிறகு நான் இப்படிப்பட்ட ஒரு இன உணர்வான கூட்டத்தை இன்று நான் சந்தித்திருக்கின்றேன். இந்த இன உணர்வோடு இந்த போராட்ட களத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை இளைஞர்களுக்கும் அத்துணை தாய்மார்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தம்பி அடிபட்டு கிடக்கிறான், ஹாஸ்பிட்டல்ல கிடக்கிறான். காவல்துறை என்ன பண்ணும்? காவல்துறை இங்க இருந்து போய் விசாரணை பண்ணும், ஆஸ்பத்திரியில போய் விசாரணை பண்ணும். அடிபட்டு இருக்கிறவன் சுயநினைவு இல்லாம இருக்கிறான், பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட விசாரிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி எஃப்ஐஆர் போடணும். நீங்க 506 பார்ட் போட்டு அப்புறம் 307 அதை ஆர்டர் பண்ணி அதுக்கும் பிறகு 302 ஆர்டர் பண்றீங்க. இது எதற்காக இந்த காவல்துறை செய்கிறது என்றால், இந்த கொலை வழக்கை பிசுபிசுத்து போக செய்வதற்காக இந்த காவல்துறை திட்டமிட்டு செய்திருக்கிறது. எனக்கு முன்னாலே பேசிய அன்பு தம்பி கூறியது போல, இந்த சமூகத்திற்கு எதிராக இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் திட்டமிட்டு செயல்படுகிறது. அதை முறியடிக்க வேண்டும் என்றால் நம்மிடம் ஒற்றுமை இருக்க வேண்டும். இந்த ஒற்றுமை இல்லாத ஒரே ஒரு காரணத்தினால்தான் இந்த காவல்துறை இன்றைக்கு நமக்கு எதிர்ப்பாக செயல்படுகிறது என்று குற்றம் சாட்டுகின்றோம். தம்பி சொல்லியது போல இந்த காவல்துறையினுடைய அதிகாரிகளை உடனடியாக இடமாற்றம் செய்ய தமிழக அரசு உத்தரவிட வேண்டும். அதே போல அன்பு தம்பி ராம் பிரகாஷ் அவர்களுடைய குடும்பத்திற்கு நிவாரணமாக 10 லட்சம் ரூபாய் இந்த அரசாங்கம் வழங்க வேண்டும். அதே போல அன்பு சகோதரி ராம் பிரகாஷினுடைய மனைவிக்கு அரசு வேலை வாய்ப்பு தர வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழக அரசை கேட்டுக்கொள்கின்றோம். என்னைக்கு இந்த வன்கொடுமை தீண்டாமை சட்டம் PCR வந்துச்சோ அன்னையிலிருந்து அவங்களுடைய ஆட்டம் ஒன்றும் தாங்க முடியல. இதுதான் உண்மையான விஷயம். இந்த மத்திய மாநில அரசுகள் இந்த வன்கொடுமை தீண்டாமை சட்டத்தை நீக்குவதற்கு முன்வர வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் அத்துணை பேரும் ஓரணியில் திரண்டு இந்த வன்கொடுமை தீண்டாமை சட்டத்திற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை அல்லது நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நாம் எடுத்தால் ஒழிய இந்த வன்கொடுமை தீண்டாமை சட்டத்திற்கு ஒரு விடிவு காலம் பிறக்காது. நான் ஒரு 3 கேஸ் வாங்கியிருக்கேன். அதுல வன்கொடுமை தீண்டாமை சட்டத்துல நான் 3 கேஸ் வாங்கியிருக்கேன். அப்படி ஒரு கொடூரமான சட்டம் என்னைக்கு வந்துச்சோ அன்னையிலிருந்து அவங்களுடைய ஆட்டம் தாங்க முடியல. அன்பி தம்பி ராம் பிரகாஷ் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதற்காக ஒரு பார்ல வேலை செய்யறாரு. ஆனா அங்க குடிக்க வர்றவன் பாருன்னா யாரு குடிக்க வரான்னா உங்களுக்கு அதிகமா குடிக்க வர்றவன் யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன் தெரியுமா? அவனுங்களுக்கு தப்பா நினைக்கக்கூடாது சகோதரிகள், மனைவியோடு உறவு கொள்வதற்கு மட்டும்தான் அவன் காசு இல்லை, கவர்மெண்ட் கொடுக்கல. மீதி எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் கொடுக்குது. இதுதான் காரணம். இல்லைன்னா அவன் பாட்டுக்கு ஒழுங்கா வேலை செய்வான், ஒழுங்கா குடிப்பான், ஒழுங்கா வீட்டுக்கு போயிருப்பான். அவனுக்கு என்ன பண்றான்?
வயிற்றுல புள்ள இருந்தா காசு, புள்ள பெத்தா காசு, ஒன்னாவதுல இருந்து இன்ஜினியரிங் படிக்கிறது வரைக்கும் காசு. ஆரியப்பனுக்கு கவலையே இல்லை. அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை மட்டும் அதுதான் பண்றாங்க. இந்த அரசாங்கம் இந்த நாட்டை வந்து குட்டிச்சவராக்கிறதுக்கு காரணமே இன்னைக்கு நம்மெல்லாம் நம்மளுடைய காசை வச்சு அவனுங்களுக்கு எல்லா சலுகையும் பண்ணிட்டு இந்த அராஜகம் பண்றதுக்கு, இந்த தான் தோன்றித்தனமா நடக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் தான் காரணம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட முன்வைக்க ஆசைப்படுகிறேன். முன்னாள் கருணாநிதியினுடைய ஆட்சியிலே ஒரு சட்டம் கொல்லைப்புறமாக கொண்டு வரப்பட்டது. என்ன சட்டம்னு உங்களுக்கு இந்த மேடையில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும். என் அன்பு சொந்தங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு தலித் அல்லாதவர்களை ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாலோ அல்லது ஒரு தலித் சமுதாய பெண் தலித் அல்லாத சமுதாய பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலோ ரெண்டு பேருக்கும் அரசு வேலை. இது வந்து திமுக கருணாநிதி முன்னாள் முதலமைச்சர் திமுக ஆட்சியில் இருக்கும்போது இந்த சட்டத்தை மறைமுகமாக கொண்டு வந்தாங்க. இந்த மறைமுகமாக கொண்டு வந்து இன்னை வரைக்கும் நிறைய பேர் வேலைக்கு போயிருக்கான். இப்ப அது திருப்பி அந்த புரட்சி தலைவி அம்மா காலத்துல அதை சுத்தமா க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு திருப்பி ஸ்டாலின் ஆட்சி என்ன முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இவன் ஆட்சிக்கு வந்த பிறகு அது திரும்பி அது வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. இது எல்லாத்தையும் கண்டிக்கணும்னா நீங்க உண்மையிலேயே இதுக்கு பிறகு இந்த சமுதாய தலைவர்கள் பின்னாடி நீங்க போகணும், அரசியல்வாதிகள் பின்னாடி போகாதீங்க என்று கூறி அன்பு தம்பி ராம் பிரகாஷனுடைய ஆத்மா சாந்தி அடைய இந்த நேரத்திலே ஐயா முத்துராமலிங்க தேவரை வணங்கி தம்பியை இழந்து வாழும் குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.